மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
மீண்டும் puthagampesugirathu நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தங்களுடைய எழுத்துக்களின் வழியாக இந்த சமூகத்தில் மாற்றம் நிகழ வேண்டும் என்று துடிப்பவர்கள் பலர். அந்த வகையிலே இன்று நம்மோடு அரங்கத்தில் இருப்பவர் மதுரை உயர்மறை மாவட்டம் எல்லிஸ் நகர் பங்கை சார்ந்த திருமிகு எம் டி ஏ லாரன்ஸ் அவர்கள். பிஇ மெக்கானிக்கல் முடித்து ரயில்வே துறையில் ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகளாக முதன்மை பொறியாளராக பணியாற்றிய அனுபவமிக்கவர்கள். அஞ்சல் வழியிலே பழைய ஏற்பாடு மற்றும் புதிய ஏற்பாடு குறித்த விவிலிய கல்வியை ஆர்வத்தோடு கற்று தேர்ந்தவராக இருக்கிறார். இரண்டு குழந்தைகளுக்கு தந்தையாகிய இவர் தற்போது பிள்ளைகள் பேர பிள்ளைகளோடு ஒரு திருமண வாழ்வின் முழுமையை கண்ட அனுபவமிக்கவர். எண்பத்தி ஆறு வயதாகக்கூடிய இவர் தங்களுடைய வாழ்வின் அனுபவத்தை, குறிப்பாக தான் பெற்ற மறைக்கல்வி, தான் வாசித்து நேசித்த விவிலிய வார்த்தைகள், கலந்து கொண்ட திருப்பலிகள் மற்றும் தியானங்கள், இவற்றில் தான் பெற்ற இறை அனுபவத்தை, கிறிஸ்தவ அனுபவத்தை, திரு அவையோடு தான் கொண்டிருக்கக்கூடிய நெருங்கிய உறவை, திருமண வாழ்வில் ஏறக்குறைய ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் திருமண வாழ்வை முழுமையாக வாழ்ந்த அந்த ஒரு அனுபவத்தின் வெளிப்பாடுகள், இவற்றையெல்லாம் இணைத்து தங்களுடைய கிறிஸ்தவ வாழ்வின் அனுபவத்தை இயேசு கிறிஸ்துவின் வழியே என் வாழ்வு என்ற இந்த புத்தகமாக வடித்திருக்கிறார்கள். இதைவிட மேலாக மறைமாவட்டத்தில் கனி என்கிற ஒரு திட்டத்தின் கீழாக குருமானவர்களை தத்தெடுத்து அவர்களுடைய பயிற்சி மற்றும் கல்விக்கு உதவக்கூடிய அந்த திட்டத்திலும் இணைந்து குருமானவர்களை ஊக்கப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். இத்தகைய அனுபவம் மிக்க, திருச்சபை மீது ஆர்வம் மிக்க திருமிகு லாரன்ஸ் அவர்களை மாதா தொலைக்காட்சி சார்பாக மீண்டும் ஒரு முறையாக அரங்கத்திற்கு அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். வணக்கங்கய்யா, வாழ்த்துக்கள். இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் கிறிஸ்துவின் வழியே என் வாழ்வு என்கிற இந்த அனுபவ பகிர்வு புத்தகம். இந்த புத்தகமானது மூன்று பாகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. முதல் பாகத்திலே ஐந்து தலைப்புகள்: இறையாட்சி தேடல், கடவுள், கடவுளின் பிள்ளைகள், நான் யார், நீ யார், நம் கடவுளின் பெயர் மற்றும் சின்னம், இவற்றை குறித்து முதல் பாகத்திலே எழுதியிருக்கிறார்கள். இரண்டாவது பாகத்திலே உயிர்த்த ஆண்டவரின் செயல்கள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்த அற்புதம், நடமாடும் கோவில்கள் கிறிஸ்தவ வாழ்வு, ஆண்டவர் எனக்கும் என் அன்பு மனைவிக்கும் செய்த புதுமை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னுடன் பேசி உருமாற்றத்துடன் என்னை ஆசீர்வதித்த புதுமை என்று தனிப்பட்ட அனுபவமாகவும் இந்த இரண்டாம் பாகமானது பேசுகிறது. மூன்றாவது பாகத்திலே இழப்பின் வழியே நிலை வாழ்வின் நறுமணம், கடவுளின் பிள்ளைகளை காக்கும் கடவுள், கிறிஸ்தவ ஆன்மீக அருங்கொடைகளின் அனுபவங்கள், சிந்திப்போம், தியானிப்போம், செயல்படுவோம், நமது ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் இல்லற வாழ்வின் வழித்தடங்கள் என்று குடும்ப வாழ்வில் நிகழக்கூடிய பிரச்சனைகள், நாம் சந்திக்கக்கூடிய துன்பங்கள், அவற்றின் வழியாக கடவுள் நமக்கு தரக்கூடிய மீட்பு, இவற்றையும் இவர்கள் பேசியிருக்கிறார்கள். ஆக மூன்று பாகங்களில் பாகத்திற்கு ஐந்து தலைப்பாக மொத்தம் பதினைந்து தலைப்புகளில் இந்த புத்தகமானது அமைந்திருக்கிறது. இந்த புத்தகத்தை வெளியிட்டிருப்பவர்கள் மதுரை சதங்கை கலைமைய வெளியீடாக இந்த புத்தகமானது வெளிவந்திருக்கிறது. இந்த புத்தகம் விற்பனைக்கு அல்ல. இந்த புத்தகத்தை வாசிக்க விரும்புகிறவர்கள் நேரடியாக ஆசிரியரை தொடர்பு கொண்டு அல்லது எங்களை தொடர்பு கொண்டு இந்த பிரதிகளை பெற்றுக்கொள்ளலாம். இந்த புத்தகத்திற்கு ஆசியுரை மதுரையின் மேனாள் பேராயர் மேதகு அந்தோணி பாப்புசாமி அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். குருக்களுடைய குரு மாணவருடைய பயிற்சியில் ஆசிரியருக்கு இருக்கக்கூடிய அந்த ஆர்வத்தை பாராட்டி தனது ஆசியுரையை வழங்கியிருக்கிறார்கள். பதிப்புரையாக சதங்கையின் அன்றைய இயக்குனர் அருட்தந்தை மரிய மைக்கேல் அவர்கள் இந்த பதிப்புரையிலே ஆசிரியருடைய அனுபவத்தையும் அவர் இந்த சமூகத்தின் மீது கொண்டுள்ள அக்கறையையும் பாராட்டி எழுதியிருக்கிறார்கள். இத்தகைய அறிமுகத்தோடு நாமும் நேரடியாக நிகழ்ச்சிக்கு செல்வோம். ஐயா வணக்கம். புத்தகத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயங்கள். முதல்ல இந்த கனி திட்டம் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க இல்லையா, அதை குறித்து நீங்க மக்களோடு பகிர்ந்து கொண்டால் ஒருவேளை குருமானவர் பயிற்சியில இன்னும் நிறைய பொதுநிலையினர் இணைந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். அதை குறித்து சொல்லுங்களேன்.
கனித்திட்டம் குருமானவர்கள் முதலாவது மாணவர்கள் வருவது கடினம். ஆண்டவருடைய ஆசிரியர் பெற்றிருந்த போதிலும் வந்த பிறகு அவர்களுக்கு நீண்ட நாள் பயிற்சி அளிக்கப்படுகிறது. அந்த பயிற்சிக்கு பலவிதமான பொருளாதார உதவி தேவைப்படுகிறது. நல்ல உள்ளங்கள் அதற்கு துணையாக இருந்தால் அதை மோட்டிவேட் செய்து அந்த வளர்ச்சியை இன்னும் அதிகமாக்கலாம். நமது மறை மாவட்டத்தில் ரெகுலராக அது நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது தற்போது நான்கு குரூப் இருக்கிறாங்க. அதில் பயிற்சி முடித்தவங்களும் இருக்காங்க, பயிற்சியில் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் பேராயர் அவர்கள் வருஷத்துக்கு ஒரு முறை இந்த இல்லறவாசிகளை அழைத்து கலந்துரையாடல் கேட்கிறாங்க. உங்கள் அனுபவத்தில் எப்படி என்ன பேசணும், மோட்டிவேஷன் தர தர உங்களுக்கு விருப்பமாக இருக்கிறது, இதெல்லாம் கேட்டிருக்காங்க. நானும் என் மனைவியும் அட்டன் பண்ணியிருக்கோம். அதில் கூட எங்களுக்கும் எவ்வளவோ ஆண்டவருடைய வரமும் மாதாக்கும் அருளும் கிடைச்சிருக்கு. அதில் சில மாணவர்களை அடாப்ஷன் செய்து கொள்ளவும் சந்தர்ப்பம் கொடுத்துருக்கார்கள். இந்த புஸ்தகமும் ஒரு மெயின் நோக்கம், இலக்கு. அந்த குருமானவர்களும் இல்லறவாசிகளினுடைய அனுபவத்தை காட்டுகிறார்கள். அவங்க படிக்கணும். அதுக்காக இந்த புஸ்தகம் ஒரு ஒரு குருமானவருக்கும் பரிசாக கொடுக்க இருக்கிறேன். இன்னமும் அதை ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கேன்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. கனித்திட்டம் என்பது இறை அழைத்தல் பெற்றிருக்கக்கூடிய குருமானவர்களுக்கு ஏறக்குறைய பதினான்கு ஆண்டுகள் பயிற்சி இருக்கிறது. அந்த பயிற்சியின் பொழுது ஏற்படக்கூடிய அந்த செலவுகளை சந்திப்பதற்கும் அந்த மாணவர்களை ஊக்கப்படுத்துவதற்கும் உபகாரிகளை பேராயர் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே பொதுநிலையினர் பலர் ஒவ்வொரு குருமானவரையும் தேர்ந்தெடுத்து அவருடைய கல்விக்கு உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய திட்டம் தான் இந்த கனித்திட்டம். அதில் நீங்களும் உங்களை இணைத்து கொண்டு ஒரு குருமானவரை தேர்ந்தெடுத்து உதவி செய்கிறீர்கள். ரொம்ப ரொம்ப அருமையா சொல்லியிருக்கிறீங்கய்யா. அதோடு குருமானவர்களுக்கு இல்லறத்தின் கஷ்டங்கள் தெரியணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த புத்தகத்தையும் எழுதியிருக்கிறேன்னு சொல்லுகிற பொழுது ரொம்ப அருமை. அதுதான் அடுத்த கேள்வியாகவும் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் வழியே என் வாழ்வு, இந்த புத்தகம் எழுதுவதற்கு தூண்டியது எது உங்களை? அந்த பின்னணியை குறித்து சொல்லுங்களேன்.
என் வாழ்க்கையில் சிறு குழந்தையில இருந்து சிறு பிள்ளையிலேருந்து துன்பத்திலேயே தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். என்னை இன்று வரை காப்பாற்றி வருவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் புனித அன்னை மரியாவும் மட்டும்தான். முழுமையான என் வாழ்க்கை தனிமையிலே தான் நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். அது கடவுளுடைய கிருபையால் தூய ஆவியாரின் வல்லமை என்றே சொல்ல வேண்டும். எனக்கு துணைவியார் எப்படியோ அமைந்தார்கள். அவர் அவரை நான் கைப்பிடித்த நாளிலிருந்து ஐம்பத்தைந்து ஆண்டுகள் ஒரே மனதாக இணைந்து வாழ்ந்தோம். துன்பத்திலும் கஷ்டங்களிலும் அதே நேரத்தில் ஏராளமான நன்மைகளையும் சந்தோஷங்களையும் ஆண்டவரும் மதமும் அளித்து வந்திருந்தார்கள். அது தொடர்ந்து இருக்கிறது. இப்பொழுது நான் தனிமையாக இருந்தாலும் ரெண்டு குழந்தைகள் எனக்கு இருக்கிறார்கள். அவங்களுக்கும் நான் சர்வீஸில் இருக்கும் பொழுது திருமணம் செய்து மருமகள்களை கொண்டு வந்தேன், பேர பிள்ளைகளையும் கொண்டு வந்தேன். மொத்தம் ஒம்பது பேராக இருந்தோம் பம்பையில். கடைசி நேரம் என்னுடைய சர்வீஸ் பம்பை ஹெட் குவார்ட்டர்ஸில் இருந்து அங்கே எங்கெல்லாம் இருந்தோமோ அங்கெல்லாம் இறைப்பணியில் இறை பணிகளில் எப்படி நான் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதை தொடர்ந்து செய்துட்டு தான் இங்கே வந்தும் பங்கு பேரவையிலையும் ஃபேமிலி வெல்ஃபேர் கமிஷன் இதுலேயும் தொடர்ந்து நாங்கள் ஏழு வருஷம் வரைக்கும் செய்தோம். பிள்ளைகளையும் வளர்த்து கொண்டு வந்தோம். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நாங்கள் ஒரே மகளாக இருந்த என் மனைவி அவங்களை சொத்தெல்லாம் இங்கே மதுரையில் பலரால் ஆட்கொள்ளப்பட்டிருந்தது. அதெல்லாம் நாங்கள் வந்த பிறகு சரி செய்து அப்படி இருந்தும் ஒவ்வொரு குடும்பத்தையும் இங்கே கொண்டு வந்து இந்த இல்லத்தில் சேர்த்து இருக்கணும்னு ஆசைப்பட்டு ஏற்ப அரேஞ்சு செய்தோம். ஆனால் பல ஆசபாச விருப்பங்களினால் தனிமையாக வாழணும்னு ஆசைப்பட்டு பிரிந்திருந்தார்கள். அதனால் என் மனைவியின் மன மனது இதயத்துக்கு பாதிக்கப்பட்டது. எட்டு வருஷமாக ஐசியூ ட்ரீட்மெண்ட் வகைரா செய்துட்டு வந்தோம். அது துன்பங்கள் நடந்தாலும் ஆண்டவர் புதுமைகளை செய்து கொண்டு தான் இருந்தார். அதனால் தி டிஃபிகல்ட்டிஸ் எல்லாம் பேலன்ஸ் ஆகிக்கிட்டே வந்தது. எங்களுடைய பங்களிப்பு இறை பங்குலேயும் டயசிஸிலும் என்ன மாதிரி இருக்குமோ அதை நாங்கள் தொடர்ந்து செய்துட்டு தான் இருந்தோம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையில ஒரு சாதாரண மனிதனாக சந்தித்த பிரச்சனைகள், அனுபவித்த வேதனைகள், இவற்றின் மத்தியிலும் இறைவனுடைய அந்த அருட்கரத்தை உணர்ந்த அந்த ஒரு நிகழ்வை வந்து நிகழ்வுகளை எல்லாத்தையும் இதுல நீங்க வந்து ஒரு புத்தகத்துல பதிவு பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப அருமையா சொல்லியிருக்கிறீங்க. ஏன்னா இது எதிர்காலத்தில் குருக்களுக்கும் குருமானவர்களுக்கும் இல்லறத்தில் இருப்பவர்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக ஒரு நம்பிக்கை தரக்கூடிய புத்தகமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. நம்ம நேரடியா புத்தகத்துக்குள்ள போலாங்களையா? இதில் முதல் பகுதியாக ஐந்து தலைப்புகள் இறையாட்சி தேடல், கடவுள், கடவுளின் பிள்ளைகள் இவற்றை பற்றி சொல்லி இருக்கிறீங்க. இதுல நம்ம ஒரு தலைப்பு கடவுள், கடவுளின் பிள்ளைகள், அதை குறித்து இருபத்தி ஏழாம் பக்கத்துல இருக்கு. அதை குறித்து உங்களுடைய அனுபவத்தை பகிருங்களேன்.
இதில் இதில் நான் ஒன்று சொல்ல வேண்டியது என்னவென்றால், முக்கியமாக உலகமோ தீயோனின் பிடியில் இருக்கிறது, ஆனால் அவன் கடவுள் பிள்ளைகளை தீண்ட மாட்டான். ஏனென்றால் கடவுள் பிள்ளைகளை கடவுள் காப்பாற்றி வருகிறார். அப்படின்னா அந்த கடவுள் பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும், அதை ஆண்டவரே டிஃபைன் பண்ணி சொன்னதை நான் ரிப்பீட் பண்ணுறேன். என் வார்த்தைகளையும் என் கட்டளைகளையும் என் நியமங்களையும் என்னில் இணைந்து செயல்படுபவர்களே உண்மையான கடவுள் பிள்ளைகள். இந்த கண்டிஷனானது வாழ்க்கையில் கஷ்டமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் அவருடைய உதவி இருக்கும்போது ஒன்றும் செய்ய முடியாது. அவர் சொன்னபடி தீயோன் அவர்களை தீண்டவே மாட்டான். வர்றது கஷ்டம், ஆனால் வெற்றி தான் கிடைக்கிறது. ஆண்டவர் சொல்வது, துன்பங்களின் சிகரத்தில் தான் ஆசீர்வாதத்தின் ஊற்று இருக்கிறது. அந்த நம்பிக்கையில் நாம் தொடர்ந்து வாழ்கிறோம்.
திராட்சை கொடி உவமையை சொல்வது போல ஆண்டவரே கொடியாக இருக்கிறார். அவரோடு இணைந்திருக்க கிளைகள் எல்லாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்க முடியும்.
பிள்ளைகளாக
இணைந்திருந்தால் மட்டும்தான் நாமளும் நிறைய கனி தர முடியும்.
தனி
அப்படி இணைந்திருக்காவிட்டால் நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளாகவே இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
வெட்டி எரிக்க எரி எரியப்படுவோம், பதராக வீசப்படுவோம் என்கிற அந்த ஒரு அனுபவத்தை நீங்கள் இந்த யோ யோவான் நற்செய்தி பின்னணியிலே யாரெல்லாம் கடவுளின் பிள்ளைகளாக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை அருமையாக புரிஞ்சிருக்கிறீங்க. ஆண்டவர் இயேசு செய்த அற்புதம் என்கிற தலைப்பிலே, இது ரொம்ப உங்களுடைய தனிப்பட்ட அனுபவங்கள் நினைக்கிறேன். உங்க வாழ்க்கையில நிகழ்ந்த அற்புதங்களை வருஷப்படுத்திருக்கிறீங்க. அந்த அற்புதங்களை மக்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
மூணு அற்புதங்களை நான் வெளிப்படுத்தியிருக்கிறேன் நடந்தபடியே. அதில் ஒன்றுதான் இயேசு கிறிஸ்து செய்த அற்புத புதுமை ஒன்று. அது நான் சர்வீஸில் இருக்கும் பொழுதே, அதாவது நான் சிறிய இன்ஜினியராக தான் சேர்ந்தேன். அந்த இடத்துலையே கடவுளும் மாதாவும் எனக்கு உதவி செய்து வந்ததுனாலே என்னுடைய திறமையும் கடின உழைப்பையும் கண்டு அந்த இடத்துக்கே தலைமை பொறுப்பில் கொண்டு போய் வச்சுட்டார். அது பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு சென்டர் இந்தியாவில் ஒரு இரநூறு higher horse power locomotives holding பண்ணுற இடம். அங்கே சில்வர் ஜூப்ளி ஃபங்க்ஷன்னு ஒரு சமயம் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில். அப்போ ஒரு எங்கள் தலைவர் பாம்பேலேருந்து எனக்கு ஃபோனில் சொல்கிறார், நாளைக்கு அது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு அந்த சில்வர் ஜூப்ளி செலிப்ரேஷன், தலைமை தாங்க யாரும் ரயில்வே போர்டுலேருந்து வரலன்னு.
அப்புறம் ரயில்வே போர்டில் ஒரு சேர்மன் லெவலில் இருக்கவர் வராரு. அதனால் Lawrence, you must be careful, tomorrow the whole day there will be inspection in the place. And one important thing what I say is, you will organize a technical seminar in that location in a new institute, railway institute, which will accommodate more than thousand audience. அப்புறம் இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிறாரு, அந்த செமினாரில் நீ மட்டும்தான் பேசணும் ஒன் ஹவர். அப்போ நான் கேட்குறேன், என்ன என்ன சார் நான் எது பேசணும்னா, அது எனக்கு தெரியாது, நீ பேசணும். பெரிய பெரிய ஆளுங்க எல்லாம் ஜென்ரல் மேனேஜர் லெவலில் வர்றாங்க, எல்லாம் விஐபிஸ் தான், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்ட்ஸ், நீ must take care of the name and prestige of railway. நான் செய்வதறியாமல் ரொம்ப தவிச்சு போயிட்டேன். என்ன பேசுகிறதுன்னு சொன்னாலும் பரவாயில்லையே, ஆண்டவரையும் மாதவனையும் பேசுனேன், ஆண்டவர் எனக்கு பதில் சொல்கிறாரு, மகனே நான் உன்னை ஒருபோதும் மறக்கவில்லை என்று வேளாங்கண்ணி திருத்தலத்தில் மேலே இருந்து நானும் மாதாவும் ஆசீர்வதித்தோமே, நீ மறந்து விட்டியா? அந்த வச இதனால தானே நான் இவ்வளவு பேரும் புகழும் உனக்கு வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ நாளைக்கு நான் பேசுகிறேன் பதினோரு மணிக்கு எக்ஸாக்டாக, அதுவும் ஒன் ஹவர் பேச சொல்கிறேன், என்ன பேசுகிறேன்னு தெரியல, எப்படி பேச போகிறேன் அப்படின்னு. அப்போ ஆண்டவர் திருப்பி வந்து சொல்கிறார், என் வார்த்தைகளையும் என் கட்டளைகளையும் உனக்கு தெரியாதா? என் கட்டளைகளையும் உனக்கு தெரியாதன்னொன்னே அப்பா ஏன் நானே மெய்சிலிர்த்து போயிட்டேன். தோமையார் எப்படி சத்தம் போட்டு சொன்னார், ஆண்டவரே கடவுளே நீர் கடவுள் தான், என்னை காப்பாற்றிட்டே அப்படின்னு. நீ கட்டளை பத்து தான் நீ கொடுத்துருக்க, ஏராளமான கட்டளைகளை பத்து இம்பார்ட்டன்ட் சொன்னால், அது மாதிரி இங்கே நான் ஏராளமான வேலைகள் செய்திருக்கேனே, ரிசர்ச், இன்னோவேஷன், என்னென்னமோ மாடிஃபிகேஷன்லாம், அதெல்லாம் பத்து எடுத்து பேச மகனேன்னு சொன்ன சொல்லாமல் சொல்லிட்டார். அதே மாதிரி இம்மிடியேட்டாக பத்து வார்த்தைகளை பேசி பேசி புக்லெட் பண்ணி எக்ஸாக்டாக அடுத்த நாள் வந்துட்டாங்க எல்லோரும். அந்த பத்து ஐட்டத்துக்கும் எக்ஸ்பிளனேஷன் அஞ்சு அஞ்சஞ்சு வசனம் அஞ்சஞ்சு ஸ்லைட்ஸ் அப்படி போட்டு காட்டி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சொல்லி சொல்லி பார்த்தோன்னா ஐம்பது பேருக்கும் ரொம்ப ஆச்சரியம் சந்தோஷமாகி ஸ்மார்ட் அவார்டு கொடுத்தாரு. அது மாதிரி நடந்தது. எனக்கும் என் அன்பு மனைவிக்கும் பேராயிரத்திலே ஒரு தியானம் நடந்தது. அந்த தியானத்தில் எப்படி ஆண்டவர் அற்புதமானவர், இன்றைக்கும் அந்த இதை நினச்சா எனக்கு ஆறுதலாக இருக்குது. அதில் பதினஞ்சு கொஸ்டின் கேட்டாங்க தம்பதியர்களுக்கு. அதாவது மனைவி கணவனுக்கு எழுதணும், கணவன் மனைவிக்கு எழுதணும், ரெண்டு புஸ்தகம் தனியாக கொடுத்துட்டு அதில் பதினஞ்சுக்கு கேள்விக்கு எங்கள் என் அன்பு மனைவி எனக்கு எழுதின அந்த பழைய புஸ்தகத்தை வச்சு பார்த்து நான் பார்த்து நான் எனக்கு பெரிய வல்லமை கொடுக்கிறாது. அதில் ரெண்டு மூணு மட்டும் சொல்ல ஆசைப்படுறேன். உன்னுடைய கேரக்டர், உன்னை பற்றி நீ என்ன நினைக்கிற அதை உன் கணவருக்கு தெரியப்படுத்தினா. அவங்க சொல்கிறாங்க, பத்து பாயிண்ட் சொல்கிறாங்க. நான் மாதாவின் மகள், முதலில் கணவனே என் தெய்வம், நான் எப்பவும் அன்புள்ளவளாக இருப்பேன், எல்லாருக்கும் உதவுவேன் பிரதிபலியின்றி, கோபத்தையும் சோம்பலையும் தவிர்க்க வேண்டும், அப்புறம் எப்பவும் எல்லா நேரமும் கணவரோடே இணைந்து செயல்பட்டு குடும்பத்தை முன்னேற்றமடைய செய்ய வேண்டும், அன்பை எல்லாரிடமும் பகிர்ந்து கொண்டு வாழ வேண்டும். இப்படியான இதை பத்து இதை சொல்கிறாங்க. அதுபோல் நிறையா இருக்குது. அப்புறம் அந்த மூணாவது அதிசயம் மூணு பத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அதாவது உலக ஆசபாசத்தினால பிள்ளைகள் பிரிந்து வாழ்ந்தாங்க இல்லையா, அதனால் அவங்க மனம் உடைஞ்சு போய் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இறைவனோட போய் சேர்ந்துட்டாங்க. அப்போ நான் தன்னந்தனியாக இருந்து இவ்வளோ சுகம் இருந்து சொத்து சுதந்திரமெல்லாம் இருந்து எல்லா வசதியும் இருந்து இப்படி தனியாக இருக்கனே, என்ன பண்ணுறது, நீ தான் எனக்கு வழிகாட்டணும்னு சொல்லி ரோசரி சர்ச்சு எப்பவும் நாங்கள் போகிறது, அங்கே போனால் ஆறுதல் கிடைக்கும் அப்படின்னு போய், அது திருவிழா டைம், உப்புரவர சாதனம் சிறப்பிக்கும் நாள், படிக்கட்டு வளாகத்தில் நான் உப்புரவரத்தில் வந்து என்னுடைய நிலையை அருள் தந்தைக்கு சொன்னேன். அவர், நீர் எதுவும் செய்ய வேண்டாம், நீர் புனிதர், உன் மன்றாட்டு நவநாள் ஜபங்கள் தொடரட்டும், ஆலயத்துக்குள்ளே போய் ஆண்டவரின் சிலுவையில் இருக்கும் ஆண்டவரின் கண்களை பார்த்து நீங்கள் மனம் திறந்து பேசுங்கள், உங்களுக்கு வழி கிடைக்கும். அதே போல் அங்கே போய் நின்று பேசி அழுது நின்று, உங்கள்கிட்ட நானே காட்டு பகலிலும் இரவிலும் நடுஜாமத்திலும் வேண்டிக்கிட்டு இருக்கேன், இப்போ நான் என்ன செய்வேன், எப்படி வாழ போகிறேன்னு எனக்கு யார் வழி காட்டுவா அப்படின்னு அழுதேன். அவர் சிலுவையிலேருந்து இறங்கி தரைக்கு வந்து, சீலிங்கிலேருந்து தரங்கி தரையிலேருந்து சீலிங் வரை ஒரு விலை வெளிச்சமாக இந்த முகம் தான் எனக்கு எப்பவும் காட்டுறது மிரக்கல் காட்டி, கலங்காதே மகனே, உன் மனைவி என் கரங்களில் தான் இருக்கிறார்கள், நீயும் என் கரங்களில் தான் இருக்கிறீர், நான் சொல்வது போல் செய், இனி வரும் எந்த நேரமும் நான் என்ன சொல்கிறேன்னு அதை செய். அதுபடி அவர் சொல்கிறது தான் இன்னைக்கு வரைக்கும் செய்துக்கிட்டு இருக்கேன். அதில் வெற்றியும் அமைதியும் அவரோடு இணைந்து வாழும் அமைதி எனக்கு கிடைத்து வருகிறது. ரீசண்டாக என் பேரனுக்கு திருமணமும் நான் முயற்சி செய்தேன், மாதா டிவி வழியாக பதினஞ்சு நாளில் கொடுத்துட்டார்.
அதில் எனக்கு பாதி கவலை நார்மல் ஆயிடுச்சு. இன்னும் பாதி தான் சரியாகணும். அதுவும் என் வேண்டுதல் தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மாதா தொலைக்காட்சி நேயர்களுடைய ஜபங்களும் உங்களுக்கு எப்பயும் உண்டு. மனிதர்களுடைய ஒவ்வொரு நிலையிலும் இறைவன் அழைக்கிறார். அது குருத்துவமாக இருந்தாலும் துறவரமாக இருந்தாலும் திருமணமாக இருந்தாலும் அந்த இறை அழைத்தலில் நாம் அர்ப்பணத்தோடு வாழ்வதற்கான ஆற்றலையும் ஆண்டவரே தருகிறார். நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாம இல்லை, பல பிரச்சனைகளை சந்திக்கத்தான் போறோம். ஆனால் அந்த பிரச்சனைகள் மலை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் கரைந்து விடுகிறது இறைவனின் துணையால். அதை உணர்ந்து கொண்டவர்கள் ஒரு சிலர். அதை உணர்ந்து அதை அந்த அனுபவத்தையே ஒரு புத்தகமாகவும் கொடுத்திருக்கிறீங்க. கண்டிப்பா இந்த புத்தகத்தை வாசிக்கும் பொழுது ஒவ்வொருவருக்கும் அவரவர்கள் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள் நிச்சயமா ஞாபகத்துக்கு வரும். நமக்கும் இறைவன் இந்த மாதிரி அற்புதம் செய்திருக்கிறார் என்று. இது மாதிரியான அனுபவங்கள் அற்புதங்களை பேச தொடங்குகிற பொழுது நாமளே நம்முடைய வாழ்வின் நற்செய்தி அறிவிப்பாளர்களா மாற முடியுங்கிறதையும் உங்களுடைய இந்த புத்தகம் அழகாக சொல்லி இருக்கிறது. மூன்றாவது பாகத்திலே அந்த கிறிஸ்தவ ஆன்மீக அருங்கொடை அனுபவம், அந்த ஒரு அனுபவம்
ஐந்து ஆன்மீக அருள்முறைகள்: அகப்பற்றின்மை, அமைதி, தனிமை, தவ அனுபவம், கடவுளிடம் பேசுதல். இந்த ஐந்தும் என் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த பொதுவாக கடவுளிடம் பேசுதல் எப்பொழுதெல்லாம் எனக்கு தாங்க முடியாத நிறைய இருக்குதோ அவர் வந்து உடனே வந்து பதில் கொடுக்குறார், ஆதரிக்கிறார். ஆன்மீக அருங்கொடையிலையும் இதுலேயும் அமைதி, தனிமை, இதில் வந்து ஒரு சில விளக்கங்கள் கொடுத்துருக்கேன். நற்கருணை ஆண்டவர், மூவரும் கடவுள், ஒப்புரவு சாதனம், இதுங்கெல்லாம் எப்படி அடிக்கடி செய்கிறதுனால என்ன பலன் கிடைக்கிறது நமக்கு. அப்புறம் அப்புறம் தனிமையில் பேசுகிறது, தனிமையில் பேச ஆண்டவர் எப்பவும் தயாராக இருக்கிறார். நாம் தான் பேசாமல் அவருக்கு நேர்மாறாக புறக்கணித்து செய்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் என் வாழ்க்கையில் அது கிடையாது.
கண்டிப்பா ரொம்ப அருமையா ரொம்ப அழகா சொன்னீங்கய்யா. தனிப்பட்ட வாழ்வில் குறிப்பாக தனிமையில் இருக்கும் பொழுது நமக்கு எழக்கூடிய சோதனைகள், அவற்றை வெல்வதற்கான ஆற்றலை நாம் ஆண்டவரிடத்திலே கேட்க வேண்டும். அவர் சொல்கிறபடி செய்கிற பொழுது நம்ம வந்து எந்த விதமான தவறுகளிலும் பிறழ்ந்து விடாமல் வீழ்ந்து விடாமல் நல்ல ஒரு வாழ்க்கை வாழலான்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறீங்க. இறுதியாக நிகழ்ச்சி நிறைவுக்கு வருவதற்கு முன்பாக ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலம் திருமண வாழ்க்கையில் உங்கள் மனைவியோடு பிரச்சனைகள் இருந்தாலும் நில நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறீர்கள். இன்றைக்கு திருமணத்தில் இணையக்கூடிய தம்பதிகளுக்கு உங்களுடைய வாழ்க்கை அனுபவத்திலிருந்து நீங்க ஏதாவது சொல்லணும்னு நினைச்சா என்ன சொல்லுவீங்க?
ஆண்டவரும் மாதாவும் எப்பவும் நமக்கு துணையாக இருக்கிறார்கள். அதை நம்ப வேண்டும்.
ரெண்டாவது, இந்த கடைசி நேரத்தில் ஆண்டவர் பாடுபடுவதற்கு கடைசி நேரத்தில் அவர் வழி காட்டி இருக்காரு. அந்த வழியை படித்து தியானித்து மனதில் படிய வச்சுக்கணும்.
ஆக ஒரு குடும்ப வாழ்வு என்று சொல்லுகிற பொழுது மணமக்கள் கண்டிப்பாக ஆண்டவரிடமும் மரியன்னையிடமும் மிகுந்த பக்தியும் மரியாதையோடு இறை வார்த்தையை மையப்படுத்திய வாழ்வு வாழத் தொடங்குகிற பொழுது இறைவனே நமக்கு பல்வேறு விதங்களில் உதவி செய்கிறார்ங்கிற அந்த அனுபவ காரியத்தையே அவங்களுக்கு சொல்றீங்க.
பக்தியோடு இருக்கணும்.
ரொம்ப ரொம்ப அருமையா சொல்லியிருக்கிறீங்க ஐயா.
அழிஞ்சு போகிற ஆசாபாசத்துக்கு இடம் கொடுத்தோம்னா நாம் கடவுள் பிள்ளையாக இருக்க முடியாது, அழக பிள்ளையாக தான் போகணும்.
ரொம்ப அருமையாக உங்களுடைய வாழ்க்கை அனுபவத்தை புத்தகமாக கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் எங்களோடும் அதை அருமையாக பகிர்ந்திருக்கிறீர்கள். மாதா தொலைக்காட்சியின் சார்பாக மீண்டும் ஒரு முறையாக உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் ஜபங்களையும் உரித்தாக்குகிறோம். நன்றிங்க ஐயா. அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.